Episode 1. தெனாலிராமனின் வருகை. விஜயநகரம் தொல்லைகளால் அழிக்க முடியாத மாண்பு கூர்ந்த நகரம். அதன் அரண்மனையில் சிரமப்பட்டு உட்கார்ந்திருந்தார் அரசர் கிருஷ்ணதேவராயர். அரசனின் முகத்தில் சோர்வு படர்ந்திருந்தது. கொட்டும் கோடை சூட்டில் அரண்மனையின் புறத்திலிருந்து வாசல் காவலர்கள் ஓசையை உயர்த்தினர். மகாநாட்டின் அரசே, ஏழை கவிஞர் ஒருவரின் வருகை. அரசர் சற்று தலையை தூக்கி, அவரை உள்ளே அனுப்புங்கள் என்றார். அடுத்த நொடியில் கலவையான ஆடைகளை அணிந்த ஒரு மனிதர் களமிறங்கியபடி உள்ளே நுழைந்தார். அவன் நெற்றி தெறிக்க சிரித்தபடி நின்றான். அவனின் நடையிலும் முகவுருக்கிலும் ஒரு தனிப்பட்ட நகைச்சுவை ஒளிர்ந்தது. தாங்கள் யார் என கேட்டார் அரசர். நான் தெனாலி ராமலிங்கம், தெனாலி கிராமத்திலிருந்து வருகிறவன். கவிஞனாகவும் நகைச்சுவை நிபுணராகவும் இருக்கிறேன். தங்கள் அரண்மனைக்கு என் நகைச்சுவை ஏற்றுதானா என்பதை சொல்ல வருகிறேன். அரசர் சிரித்தார். நீங்கள் உங்கள் நகைச்சுவை நுண்ணறிவால் என்னை கவர முடிந்தால் உங்கள் வாழ்வை மாற்றி விடுவேன். முதல் சவால், தெனாலிராமனின் நுண்ணறிவு. அரசன் தெனாலிராமனை பார்த்து சவாலை வழங்கினார். இங்கே ஒரு பொருள் உள்ளது என்று அரசர் ஒரு பொன் பாத்திரத்தை பிடித்து அவருக்கு காட்டினார். இதை எவ்வாறு மிக அதிகமாக பாவனை செய்ய முடியும் என்று சொல்கிறீர்கள்? தெனாலிராமன் ஒரு நொடி யோசித்து சிரித்துக்கொண்டு, மன்னா, இதற்கு ஒரு எளிய தீர்வு இருக்கிறது. இது எப்போதும் முழுவதும் பாவனை செய்ய முடியாது. ஆனால் அதை அதிரடி முறையில் செய்ய முடியாது என யாரும் சொல்லவில்லை. அவரின் சிரிப்பின் பின் ஒரு தந்திரமான செயல். அவர் அந்த பாத்திரத்தை தூக்கி சில்லறை நாணயங்களை அதில் கொட்டினார். இப்போது இதன் பாவனை எந்த அளவுக்கு எளிதாக அதிகரிக்க முடிகிறதோ பாருங்கள். அரசரின் முகத்தில் பெருமிதம் தோன்றியது. தெனாலிராமா, இது உன்னதமான உதாரணம். ஆனால் இது ஏன் சிறந்த தீர்வு என விவரிக்க முடியுமா? மன்னா, தெனாலிராமன் ஆரம்பித்தார், ஒரு பொருளின் மதிப்பு அதன் பயன்பாட்டை ஒட்டித்தான் முடிவு செய்யப்படுகிறது. அதனால் தங்கள் கேள்விக்கான நகைச்சுவையான விளக்கம் மட்டுமல்ல, தத்துவமும் இங்கே இருக்கிறது. அரண்மனையில் சிரிப்பு ஒலித்தது. அமைச்சர்களும் எதிர்பாராத விதமாக குதூகலத்துடன் சிரித்தனர். தெனாலிராமன் அரசரின் பாராட்டை பெற்றார். அரசர் எழுந்து நின்று, தெனாலிராமா, உன் அறிவுக்கு முன் நான் தலைவணங்குகிறேன். இன்று முதல் நீ என் நீதிமன்றத்தின் முக்கிய உறுப்பினர். எனக்கு மட்டும் இல்லை, என் அரசுக்கும் உன் அறிவு தேவை. இது தெனாலிராமனின் வாழ்க்கையின் மாறுபட்ட தொடக்கம். வெறும் நடுத்தர கவிஞராக இருந்த தெனாலிராமன் விஜயநகரத்தின் அரசவையில் உயர்ந்த இடத்தை பிடித்தார். அதன் பிறகு தெனாலிராமன் தனது நகைச்சுவை நுண்ணறிவால் மட்டுமல்ல, தன்னுடைய மனிதநேயத்தாலும் மன்னரின் நம்பிக்கையை வென்றார். இப்படி விஜயநகரத்தின் அரண்மனையில் தெனாலிராமனின் நகைச்சுவை அரசன் மற்றும் அரச குடும்பத்தினரின் நெஞ்சங்களில் இடம் பிடித்தது. அந்த நாளில் தொடங்கியது நகைச்சுவை வேந்தரின் சரித்திரம்.